அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு நாள் நோன்பு வைக்கலாமா கூடாதா, மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா இல்லையா என்கிற சந்தேகம் என்பது நிறைய நபர்களுக்கு இன்றைக்கு இருக்கிறது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து வைப்பதற்கு எந்தெந்த நோன்புகளுக்கு அனுமதி இருக்கிறது என்பதையும் எந்த நோன்பிற்கு அனுமதி இல்லை என்பதையும் தெரிந்து கொண்டால் இந்த சந்தேகத்திற்கு முழுமையாக தீர்வு கிடைத்துவிடும். எந்தெந்த நோன்புகளுக்கு வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து வைப்பதற்கு அனுமதி உண்டு என்பதை பார்த்தால், குறிப்பிட்ட தினங்களில் வரக்கூடிய சுன்னத்தான நோன்புகள், ஆஷுரா போல, அரஃபா போல. உதாரணத்திற்கு இந்த வருடம் தமிழ்நாட்டில் பிறை பார்த்ததின் அடிப்படையில் பார்த்தால் நமக்கு துல்ஹஜ் பிறை ஒன்பது என்பது வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் அரஃபாவுடைய நோன்பு நோற்பது சுன்னத்தாக இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அதே போன்று ஒருத்தர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடிய வழமையை வைத்திருக்கிறார். அவர் நோன்பு நோற்கிற அந்த நாளில் ஒரு நோன்பை விட்டுட்டு ஒரு நாள் நோன்பு வைக்காமல் அடுத்த நாள் நோன்பு வைக்கும் பொழுது அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக அமையும் பட்சத்தில் அவரும் தாராளமாக வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அதே போன்று ஒருத்தர் நேர்ச்சி செஞ்சிருக்காரு, எனக்கு உடம்பு சரியாயிருச்சு அப்படின்னு சொன்னால் நான் நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கும் பொழுது அவருக்கு அந்த நேர்ச்சை, அவர் எந்த ஹாஜத்தை வைத்து அவர் நேர்ச்சி செஞ்சாரோ அந்த ஹாஜத்து அது நடந்து விட்டது என்று சொன்னால், உடம்பு சரியாயிருச்சு அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்யணும்? அந்த நேர்ச்சியை உடனடியாக நிறைவேற்றணும். அப்போ இவர் வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அதே போன்றுதான் கதாவாகிவிட்ட நோன்பு, ஃபர்லா நோன்பு கதாவாகிருச்சு. கலாவாகிவிட்ட நோன்பை எவ்வளவு சீக்கிரம் நாம் வைக்க வேண்டுமோ அவ்வளவு சீக்கிரமாக வைத்து கலா செய்து விட வேண்டும். அப்படி வைக்கும் பட்சத்தில் அது வெள்ளிக்கிழமையாக இருக்கும் பொழுது தாராளமாக வைக்கலாம். அப்போ இந்த நோன்புகள் எல்லாம் வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து வைப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட நோன்புகள். ஆனால் இதை தவிர்த்து நாம ஒரு நாளை தேர்ந்தெடுத்து நஃபிலான நோன்பு நோக்கும் பட்சத்தில் தான், நோன்பு வைக்கும் பொழுதுதான் வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து வைப்பதற்கு அனுமதி கிடையாது. ஹதீஸிலே தடை வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யசுமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ, உங்களை யாரும் ஜும்ஆவுடைய நாளில் நோன்பு நோற்க வேண்டாம். இல்லா யௌமன் கபலஹு ஓ பஅதஹு, அவர் அதற்கு முன்னால் ஒரு நாளை வியாழன் வெள்ளி அல்லது அதற்கு பின்னால் வெள்ளி சனி இப்படி நோன்பு வைத்துக் கொள்ளட்டும் சொன்னாங்க. இந்த நபிமொழி புகாரியிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் வருகிறது. இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யௌமுல் ஜும்ஆத்தி, ஜும்ஆவுடைய நாள் என்பது அது உங்களுடைய ஈதுடைய நாள். ஃபலா தஜஅலு யௌம ஈதிக்கும் யௌம சியாமிக்கும், உங்களுடைய ஈதுடைய நாளை உங்களுடைய நோன்புடைய நாளாக ஆக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் அதற்கு முன்னால் ஒரு நாளையோ அல்லது அதற்கு பின்னால் ஒரு நாளையோ சேர்த்து கொள்ளட்டும் சொன்னாங்க. அப்போ வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து வைப்பதற்கு தடை என்று வருகிற பொழுது அது எந்த நோன்புன்னு பார்த்தா, நாம ஒரு நாளை தேர்ந்தெடுத்து வைக்கும் பொழுதுதான் அது வெள்ளிக்கிழமை மட்டும் வைப்பதற்கு ஹதீஸிலே தடை வந்திருக்கிறது. அல்லாஹு தாலா விளங்கி அமல் செய்கிற பாக்கியத்தை தருவானாக.